ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கையில் இப்படி பூ வந்து காஞ்சிருக்கலாம். இப்படி வந்து அதிகமாக காஞ்சு கொட்டாமல் இருக்க இருக்கிறதுக்காக இயற்கையான மருந்தாக வந்து நீங்கள் அரப்பு மோர் கரைசல் அடிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுற இந்த சிலையூஞ்சல்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம், அந்த மரத்தையும் காட்டியிருக்கிறேன். இப்போ இலையை தெளிவாக காட்டுறேன். கொஞ்சம் வட்ட வட்டமாக இருக்குது. இதை வந்து அரைச்சி அரப்பு வந்து அரைச்சி புளிச்ச மோரோடு கலந்து அடிக்கையில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் வரைக்கும் முருங்கையில் வந்து ஈல்டு கிடைக்கும். இப்போ இலையை வந்து தெளிவாக பார்க்கலாம் பாருங்கள். அரப்பு மாதிரி இருக்குது, கொஞ்சம் வட்டமாக இருக்குது, அகலமாக. ஓகேங்களா? ஊஞ்சல்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், சிலையூஞ்சல்ங்கிறது இதுக்கு பேர். ஸோ இதை பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி புளிச்ச மோரோடு கலந்து அடிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா பத்து சதவீத ஈல்டு அதிகமாக கிடைக்கும். ஒரு முருங்கையில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கருமுருங்கையில் ஆறுநூறு கிலோ வரைக்கும் கிடைக்கும்னு. இது வந்து ஒரு பத்து சதவீதம் எச்சாக்குதுன்னா அறுபது கிலோ கிடைக்கும்.